வேலு, உன் கடையில் பசங்களாம் எப்படிப்பா வேலை செய்கிறாங்க?
என்னண்ணா திடீர்னு இருந்துட்டு கேட்குற?
என் கடையில் பசங்க வேலையே செய்ய மாட்றாங்கப்பா, அதான்.
ஓ அப்படியா? இங்கேயும் அதே நிலமை தானே, எல்லா வேலையும் நானே ஈத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கேன். இதோ இவனுக்கு ரெண்டு பேரும் சும்மா உட்காந்து யோபி தான் வச்சுட்டு இருக்கானுங்க.
ச்சே, சரிப்பா, நான் வரேன்.
சரிண்ணே.
ரெண்டு பேருமே முறைக்கிறானுங்க. டே அரிஃப, இந்த கடையிலேயே நீ தானே நல்லா வேலை செய்கிற. இதை நான் அவன் முன்னாடி சொன்னா அவன் போறாமையில வயிற்றுச்சல் போடுவான். அதான் நான் அவன் முன்னாடி சொல்லலை.
ஆ
மற்றபடி ஒன்றும் இல்லைடா, நீ வேலை செய். டே யோகா,
சாரிண்ணே, குப்பன் நினச்சி பெருகிட்டேன்.
அதை விட்றா. இந்த கடையிலே நீ தானே நல்லா வேலை செய்கிற. இதை நான் அவன் முன்னாடி சொன்னேன்னா அவன் போறாமையில வயிற்றுச்சல் போடுவான். அதனால தான் அவன் முன்னாடி சொல்லலை.
அப்படியாண்ணே?
ஆ
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. வேலை
ஆ வாங்கண்ணே வாங்கண்ணே, உக்காருங்கண்ணே.
வேலை, பசங்களாம் எப்படி வேலை செய்கிறானுங்க?
ரொம்பவே சுமார் தானே. இந்த கடையில் எல்லாமே நானே வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது.
உன்னை கேட்டேன், இப்போ பசங்களை கேட்க வேணாமா? தம்பிங்களா, உங்க மேனேஜர் எப்படிப்பா வேலை செய்கிறாரு? அண்ணே, நீங்களா தப்பா கல்லாப்பட்டியில கை வைக்கிறாரு, பொருளை திருத்தனமா விற்கிறாரு, உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுறாருண்ணே.
நீங்களே தப்பா கல்லாப்பட்டியில கை வைக்கிறாரு,
அட பய புள்ளிங்களே, இப்படி மோசம் பண்ணிட்டீங்களாடா.
ஆ, உங்களை பத்தி நாங்கள் ஓனர்கிட்ட பெருமையா சொன்னா அவர் வெயித்தரிசில பொறாமப்படுவாரு. அதுதான் அப்படி சொன்னேன். ஆ
இது என் டைலாக் எனக்கே வா.
ம்.